வணக்கம் மக்களே. யார் இந்த சங்கர நாராயணர்? அது மட்டும் இல்லாமல் இந்த ஆதி தபசு விழா வந்து ஏன் கொண்டாடுறாங்க? இந்த ஆதி ஆதி தபசுக்கும் இந்த சங்கர நாராயணனுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முறை வந்து சங்கன் பதுமன் அப்படின்ற ஒரு இரண்டு பாம்புகள் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. அதில் வந்து இந்த சங்கன் அப்படின்றவர் வந்து சங்கன் வந்து சிவபக்தன், அதே மாதிரி பதுமன் வந்து பெருமாள் ஒரு பக்தன். இவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன விவாதம் அப்பப்போ வரும். அதாவது யார் வந்து பெரியவர், சிவன் பெருசா இல்லைன்னா திருமால் பெருசா அப்படின்ற ஒரு விவாதம் இவங்களுக்குள்ளே எழும். சரி, இது யாரு தான் பெரியவங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அன்னை கிட்ட போய் கேட்டால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பேரும் பார்வதி தேவியை வணங்கி அவருக்கு வேண்டி இது பண்ணுவாங்க. அப்போ வந்து பார்வதி தேவியும் தோன்றுவார். அப்போ இவங்க ரெண்டு பேரும் கேட்பாங்க, இதில் வந்து யார் சிறந்தவங்க, சிவனா இல்லைன்னா திருமாலா அப்படின்னு கேட்கும்பொழுது பார்வதி தேவியும் அவங்களுக்கு வந்து தெரியும் ரெண்டு பேருமே சமமானவங்க தான். சரி, இதை வந்து இவங்களுக்கும் இந்த உலக மக்களுக்கும் நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, சிவன்கிட்ட போயிட்டு இந்த விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. அப்போ சிவன் வந்து சொல்லுவார், அப்பனும் திருமாலும் சேர்ந்து உருவமாக சங்கர நாராயணராக நாங்கள் காட்சி அளிக்கணும்னா அது சாதாரணமாக நிகழாது. அதுக்கு வந்து நீ வந்து இங்கிருந்து பூலோகத்தில் போயிட்டு புன்னை வனங்கள் சூழ்ந்த அந்த இடத்துல நீ வந்து தவம் செஞ்சனா நான் வந்து காட்சி அளிப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அதனால பார்வதி தேவியும் வந்து இந்த புன்னை வனம் நிறைந்த இந்த இடத்துல ஊசி முனையில் தவம் இருந்து ஆதி மாத பௌர்ணமி பூர நட்சத்திரத்தில் வந்து சிவனும் திருமாலும் சேர்ந்த உருவமாக சங்கர நாராயணராக பார்வதிக்கும் இந்த சங்கன் பதுமன் அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே காட்சி அளித்ததாக சொல்லப்படுது. அதுதான் இந்த ஆதி தபசு. அதாவது பார்வதி தேவி ஊசி முனையில் தவம் இருந்ததையும் இந்த சங்கர நாராயணர் தோன்றினதையும் சேர்த்து வழிபடுறது தான் இந்த ஆதி தபசு. இது வந்து சங்கரன் கோவிலில் சிறப்பாக நடைபெறும்.